ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கப்பக்கிழங்கு, ஆலவழி கிழங்கு, குச்சிக்கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான கேக் செய்ய போகிறோம். ஹெல்த்தியான கேக்குங்க, சிம்பிளான ரெசிபியும் கூட. இப்போ பாருங்கள், கப்பக்கிழங்கு ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். தோல் சீவிட்டு வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அரை மூடி தேங்காங்க, அதை கட் பண்ணி தான் போட்டிருக்கேன். நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம். இது முக்கால் கப் சுகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் ப்ரௌன் சுகர் கூட சேர்த்துக்கலாம். நான் ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். இதோட ரெண்டு முட்டை இல்லைன்னா மூணு முட்டை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுங்க, அவ்வளோதான். மிக்சி ஜாரில் மொத்தமாக போடுங்க, அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. வந்துட்டு நம்ம டிஃபன் பாக்ஸ்னாலும் சரி, பவுல்னாலும் சரி, கேக் பண்ணுற பேன்னாலும் சரி, எதுனாலும் சரி, அதில் லைட்டாக பட்டரோ நெய்யோ தடவிக்கங்க. தடவிட்டு அந்த அரைச்ச விழுதை இதில் சேர்த்துக்கணும். எவ்வளோ சிம்பிளாக பண்ணுறோம் பார்த்தீங்களா? எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி ஊற்றி அவ்வளோதான் கேக். இதை வேக வச்சு எடுத்தோம்னா கேக் ரெடி. இது வந்து சாதாரணமாக ஐயோ அப்போ ரொம்ப இதாக இருக்குமோ, ஹார்டாக இருக்குமோ அப்படிலாம் நினைக்காதீங்க. சாஃப்டாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சீசனில் கிடைக்கிது இல்லைங்களா கிழங்கு எல்லாமே, கப்பக்கிழங்கு, இதே மாதிரி சக்கரவள்ளி கிழங்குலையும் செய்யலாம். அதுவுமே நல்லாயிருக்கும். சுகர் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும், அவ்வளோதான். இது எல்லாமே ஹெல்த்தியான ஆப்ஷன் சொல்கிறேன். குழந்தைங்க வந்து கிழங்கு சாப்பிடாத பசங்க நிறைய பேர் இருப்பாங்க. இது வந்து எவ்வளோ நல்லது தெரியுங்களா? குடலில் இருக்க அழுக்கெல்லாம் எடுத்துரும். அது மாதிரி புற்றுநோய் வராமல் தடுக்கும். நமக்கு விட்டமின் மினரல்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. கார்போஹைட்ரேட் மட்டும் இதில் கிடையாது. நிறைய சத்துள்ள ஒரு கிழங்கு. இதை வந்து சீசனில் கிடைக்கும் போது பயன்படுத்திக்கங்க. வேண்டாம் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்கிற பசங்களுக்காக கிழங்காவே சாப்பிட்டாங்கன்னா கிழங்காவே கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதில் மேலே நான் கொஞ்சம் கேஷோ, அதே சமயத்தில் கருப்பு திராட்சை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், அவ்வளோதான். இது எல்லாமே நம்ம விருப்பம் தாங்க. மேலே நட்ஸ் எதுனாலும் நம்ம விருப்பத்துக்கு சேர்த்துக்கலாம். இது பார்க்குறக்கும் அழகாக இருக்கும். அந்த கேக்கோட நட்ஸு சாப்பிடும்போது அது ஒரு தனி டேஸ்ட். அதுக்காக நீங்கள் பாதாம் சேர்த்துக்கலாம், வால்நட் சேர்த்துக்கலாம். நம்மளோட விருப்பம், எந்த நட்ஸ்லாம் பிடிக்குதோ, பிஸ்தா பிடிச்சா அதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக சமப்படுத்திட்டு தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து ஒரு குக்கரில் தான் நான் வைக்க போகிறேன். கீழே வந்து ஒரே ஒரு ஸ்டாண்டு மட்டும் தான் வைக்கிறேன். வேறு எதுவும் உப்பெல்லாம் போடலைங்க. நார்மலாக ஸ்டாண்டு வச்சு வச்சாலே போதுமானது. குக்கருக்கு எந்த பாதிப்பும் வராது. இட்லி பாத்திரத்துலேயும் நீங்கள் வைக்கலாம். சமமாக கரெக்டாக வச்சு நம்ம சிம்மில் போடணும். மேலே வந்து வெயிட்டு போடக்கூடாது, அதை மட்டும் கவனிச்சுக்கோங்க. அப்போ நான் வெயிட்டு போடலை, சிம்மில் வச்சுருக்கேன். நாற்பது நிமிஷம் நான் வேக வச்சேங்க. இது வந்து நம்ம அளவை பொறுத்து மாறுபடும். நீங்கள் வந்து இடையில ஒரு முப்பது நிமிஷத்தில் என்ன பண்ணுங்கன்னா, சிம்மில் தானே இருக்குது, ஓப்பன் பண்ணி லைட்டாக அந்த மாதிரி நைஃபை விட்டு பாருங்கள். ஒட்டலை அப்படின்னா வெந்துருச்சு, அவ்வளோதான். டூ ஸ்டிக் வச்சோ இல்லை நைஃப் வச்சோ எடுத்து பார்த்துட்டு இந்த மாதிரி வச்சு ஆறுன பின்னாடி அப்படியே லைட்டாக திருப்பி வச்சிங்கன்னா கேக் சூப்பராக எந்த இதுவும் இல்லாமல் அழகாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நைஃப் வைக்கிறேன் பாருங்களேன், அவ்வளோ சாஃப்ட்டு. அப்படியே வச்சோடனே சூப்பராக கட்டாகி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி பண்ணி கொடுங்க நம்ம பசங்களுக்கு. எங்கள் வீட்டில் எங்கள் பசங்க சாப்பிட மாட்டாங்க கிழங்கு. அதனால இந்த மாதிரி கேக்காக செஞ்சு இது டேஸ்டியாக கேக்கு அப்படின்னு சொல்லும் போது சாப்பிட்றாங்க. இது ஸ்வீட்னஸ்னால மட்டும் கிடையாது, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி ஸ்பாஞ்சியாக இருந்துச்சு. செஞ்சு பாருங்கள் நீங்களும். ரொம்ப சூப்பரான ரெசிபிங்க. Thank you.